ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
திமுக உறுப்பினரை தாக்கியதாக முன்னாள் அமைச்சர் jeyakumar மீது போடப்பட்ட வழக்கில் ஜாமீன் கிடைத்ததை அடுத்து அவர் ஜாமீன் நிபந்தனைகளை மீறியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த உள்ளாட்சித் தேர்தலில் சென்னை மாநகராட்சியில் திமுக உறுப்பினர் நரேஷ்குமார் என்பவர் கள்ள ஓட்டு போட முயன்றதாக குற்றம் சாட்டி அவரை தாக்கி அரை நிர்வாணமாக்கியதாக தண்டையார்பேட்டை காவல் நிலையத்தில் முன்னாள் அமைச்சர் jeyakumar மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதையடுத்து jeyakumar கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் அவருக்கு ஜாமீன் வழங்கிய சென்னை உயர்நீதிமன்றம் jeyakumar திருச்சியில் தங்கி கண்டோன்மெண்ட் காவல் நிலையத்தில் திங்கள், புதன் மற்றும் வெள்ளி ஆகிய மூன்று நாட்களில் காலை பத்து முப்பது மணிக்கு இரண்டு வாரங்களுக்கு கையெழுத்திட வேண்டும் என்று நிபந்தனை விதித்தது. இதையடுத்து திருச்சியில் கையெழுத்திடச் சென்ற jeyakumar ஜாமீன் விதிகளை மீறியதாக அவர் மீது மற்றொரு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி jeyakumar தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது காவல்துறை தரப்பில் நீதிமன்றம் விதித்த ஜாமீன் நிபந்தனைகளை jeyakumar சரியாக கடைபிடிக்கவில்லை. காவல் நிலையத்தில் கையெழுத்திட சென்றபோது நூறு ஆதரவாளர்களுடன் சென்றார். மேலும் அரசு மற்றும் காவல்துறைக்கு எதிராகவும் அவதூறாக கருத்து தெரிவித்தார் என்று வழக்கை ரத்து செய்ய எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து நீதிபதி ஜெயக்குமாருடன் கட்சி ஆதரவாளர்கள் சுய விருப்பத்தின் பேரில் வந்துள்ளனர். யாரையும் கட்டாயப்படுத்தி அவர் அழைத்து வரவில்லை. எனவே jeyakumar மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கு ரத்து செய்யப்படுகிறது என்று உத்தரவிட்டார்.